அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது தன்னை அறிதல் பத்தி பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நீங்க முறையான பயிற்சி பண்ணி அதை சித்தி பண்ணினீங்கன்னா உங்களை பத்தி நீங்க முழுசா தெரிஞ்சுக்க முடியும். அதாவது இந்த பிறவி உங்களோட நோக்கம் என்ன, நீங்க என்ன காரணத்துக்காக இந்த பிறவி எடுத்திருக்கிறீங்க, உங்களுடைய கர்மாக்களை நீங்க எப்படி அழிக்க முடியும், அதை அழிக்கிறது மூலியமா நீங்க எப்படி பரமாத்மாவை அணுக முடியும், இந்த பிறவிக்கான முழு நோக்கங்களுமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த பூஜை நீங்க பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல கணபதிஷ்டை சித்தி பண்ணிருக்கணும், மகா கணபதியை நீங்க சித்தி பண்ணிருக்கணும், உங்களோட குலதெய்வத்தை நீங்க சித்தி பண்ணிருக்கணும். இதை மூன்றுமே பண்ண பிறகு உங்களோட குருவா கிட்ட முழு பர்மிஷன் நீங்க வாங்கின பிறகு இந்த பூஜை நீங்க பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த பூஜையை நீங்க நாற்பத்தஞ்சு நாட்கள் தினமும் காலை மாலை நீங்க சொல்லணும். காலை வேளையா இருந்தா சூரியன் உதயத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியும், மாலை வேளையா இருந்தா சூரியன் மறைந்த பிறகு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க இந்த பூஜை பண்ணா போதுமானது. இதுக்கு நீங்க கிழக்கு இல்லாட்டி வடக்கு முகமா அமர்ந்து இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை ஜெபிக்கணும். இதை ஜெபிக்கும் போது ஒரு விளக்கை நீங்க பத்த வச்சுட்டு அந்த விளக்கோட ஒளியை நீங்க பார்த்த பிறகு ஒரு ஒரு நிமிடம் அந்த விளக்கோட ஒளியை பார்த்து கண்ணை மூடினீங்கன்னா உங்க கண்ணோட நெற்றி பொட்டுல அந்த ஒளி உங்களுக்கு தெரியற மாதிரி ஒரு கை கற்பனை பண்ணுங்க. அதன் பிறகு மந்திரம் சொல்ல ஆரம்பிங்க. இப்படி சொல்லிட்டு வந்துட்டு இருந்தீங்க நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள சித்தியாக ஆரம்பிக்கும் உங்களுக்கு. அதன் பிறகு இந்த பிறவிக்கான நோக்கம் உங்களுக்கு என்னங்கிறத நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. நன்றி, வணக்கம்.